வாங்க பாட்டி வாங்க. ஐ, பாட்டி வந்திருக்கிறாங்க. வரேன் பேராண்டி. அம்மா பாட்டி வந்திருக்காங்க, வாங்க வாங்க. அம்மா பாட்டி வந்திருக்காங்க, அம்மா பாட்டி வந்திருக்காங்க, பாருங்களேன். வாங்கம்மா உக்காருங்கம்மா. வரேன் வரேன். அம்மா அம்மா தண்ணி குடிம்மா, உட்காருமா, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. ஏம்மா கீழே உட்காருங்க, மேலே உட்காருங்க. சரி உட்காருங்க, உங்க இஷ்டம் போல. ஏய் வாடி. வாங்க பாட்டி, வாங்க பாட்டி, உட்காருங்க பாட்டி. ஐ, பாட்டி ஏதோ கூடையில வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, பையிலையும் வாங்கிட்டு வந்திருக்காங்க, நமக்கு நிறைய சாப்பிட வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வருஷம் வருஷம் உங்க அம்மாவுக்கு நான் கொண்டு வரத்தான். இந்த வருஷம் நீ என்ன அதிசயமா கேக்குற? பொங்கல் சீர் இதெல்லாம். பாட்டி பாட்டி அதை காட்டுங்களேன், என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க காட்டுங்க பாட்டி, காட்டுங்க. இரு இரு காட்டுறேன், அவசரப்படாத அவசரப்படாத, உட்கார் உட்காரு முதல்ல. உனக்கு நான் தின்பண்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், தரேன் இரு. பாட்டி இதெல்லாம் எங்க அம்மாவுக்கு சீர் கொடுக்க எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? ஆமாண்டா செல்லம், இந்த சீரெல்லாம் உங்க அம்மாவுக்கு தான் கொண்டு வந்திருக்கேன். இந்தா அதோட பணமும் தாத்தா கொடுத்தாங்க, இதையும் வச்சுக்கோங்க. ட்ரெஸ் வாங்கிக்கோங்கடா செல்லங்களா, ட்ரெஸ் வாங்கிக்கோங்க. அம்மா, நீ, அப்பா, அக்கா எல்லாரும் வாங்கிக்கோங்க. இந்த இதெல்லாம் உங்களுக்கு தான். ஐ ஜாலி, எங்க அம்மா வந்துட்டாங்க. பண்டிகைனா எங்க அம்மா எப்போதும் எனக்கு சீர் எடுத்துட்டு வந்து தருவாங்க, எல்லா பண்டிகைக்கும் எடுத்துட்டு வந்து தருவாங்க. அம்மா போல வருமா? இதை பாரு, அத்தி பழம் தாத்தா உங்களுக்காக வாங்கி கொடுத்த. இதுல அரிசி இருக்கு பொங்கலுக்கு, இதுல வெல்லம் இருக்கு, இது நெய் இருக்கு, பழம். இதெல்லாம் நம்ம வீட்டுல பழுத்த பழம்டா செல்லம், இதெல்லாம் அப்படியே சாப்பிடலாம். பாரு, வாழைப்பழம், பப்பாயா பழம், கொய்யா பழம், இதெல்லாம் உனக்காக நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். பாட்டி நீ எப்படி பாட்டி இப்படி தனியா வந்தீங்க, தாத்தா இல்லாம? தாத்தா இதெல்லாம் எனக்கு எடுத்து கொடுத்து அனுப்புனாங்க பஸ்ல, பத்திரமா நான் எடுத்துட்டு வந்தேன். இல்லுதான் பாட்டி உங்களுக்கு ரொம்ப. இதை பாரு, பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாட்டி சீருனா என்ன பாட்டி? சீர்னா என்ன பாட்டி? அதுவா, கல்யாணம் ஆன நாள்ல இருந்து கல்யாணம் ஆகி போறவங்கள பொண்ணுங்க புகுந்த வீட்டுக்கு போனா பிறந்த வீட்டுல இருந்து ஒவ்வொரு பண்டிகை நாள்ல எதையாவது கொண்டு வந்து கொடுக்கணும், அதுக்கு பேர் தான் சீரு. பிறந்த இடத்துல இருந்து சீர் கொண்டு வந்து தருவாங்களா? அப்படியா? அப்ப நான் ஹாஸ்பிட்டல்ல தானே பிறந்தேன், இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து எனக்கு சீர் கொண்டு வந்து தருவாங்களா? அப்ப நானும் ஹாஸ்பிட்டல்ல தான் பிறந்தேன், அப்ப எனக்கு சீர் கொண்டு வருவாங்களா? ஏய் உனக்குலாம் இல்லடா, பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் தருவாங்க. ஆமா, பொம்பளை பசங்க தான் பெஸ்ட்டு. அவங்கள்ட்ட என்ன முடியுதோ அதை கொடுக்கலாம். பழமோ காயோ காசோ ஏதாவது முடியறத இந்த பொங்கல் நாள் அன்னைக்காவது கொடுப்பாங்க. அதுக்கு பேர் தாண்டா செல்லம் சீரு. பாட்டி நம்ம ஏன் பொங்கலை கொண்டாடுறோம்? பொங்கலை எதுக்காக கொண்டாடுறோம்? ஏன் பாட்டி பொங்கலை தமிழர் மட்டும்தான் கொண்டாடணுமா, எல்லாரும் கொண்டாடலாமா?
ஏய் இருங்கடா, பாட்டி வந்தது வராதுமா, அதை சொல்லுங்க இதை சொல்லுங்க, எதுக்கு? கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, பாட்டி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு உங்களுக்கு எல்லாம் சொல்லுவாங்க. எங்கேயும் போக மாட்டாங்க பாட்டி. அதுல என்ன போச்சு, பேரன் பேத்திங்க தமிழருடைய திருவிழாவை பத்தி ஆசையா கேக்குறாங்க. சொன்னா என்ன தப்பு? போகி அன்னைக்கு பழையன கழிதலும் புதியன புகுதலும்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல பழைய பொருளெல்லாம் இருக்கும், தேவையில்லாத பொருளெல்லாம் வச்சிருப்போம். அதெல்லாம் எடுத்து போட்டு, அப்ப இப்ப சொல்றீங்களா ஒயிட் வாஷ், அதெல்லாம் பண்ணிட்டு வீடை கிளீனா வச்சுக்கணும். அப்புறம் சாமியை கும்பிடணும். இதான் போகி பொங்கல். இந்த பொங்கல் பண்டிகையை மறுநாள் கொண்டாடுறாங்க. நம்ம ஐம்பூதங்களுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய நாளா இந்த பொங்கல் திருநாளை கொண்டாடுறாங்க. அப்போல்லாம் கடவுள் வழிபாடு இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனா இயற்கையை கண்டிப்பா வழிபட்டாங்க விவசாயிகள். நிலத்தையும் நீரையும் காற்றையும் வானத்தையும் தீயையும் எல்லாத்தையும் கொண்டாடினாங்க. சூரிய பகவானுக்கு கொண்டாடுற விதம் தான் பொங்கல் திருவிழா. மறுநாள் மாட்டு பொங்கல் கொண்டாடுறாங்க. இந்த கிராம பகுதியில தான் மாட்டு பொங்கல்லாம் கொண்டாடுறாங்க. இப்பயும் டவுன் பகுதியெல்லாம் கொண்டாடுறாங்களான்னு எனக்கு தெரியல. மாட்டு பொங்கல் எதுக்கு கொண்டாடுறாங்க தெரியுமா? எங்க பாட்டிலாம் சொல்லுவாங்க, ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த கதை சொல்லட்டுமா உங்களுக்கு? மாடுகள்லாம் விவசாயத்துல நல்லா உழுதுட்டு அது எப்போதும் வேலை செஞ்சுட்டே இருக்கும். தொடர்ந்து மாடுகளுக்கு எப்போதுமே வேலை செஞ்சுட்டு இருக்கும். விவசாயிகளுக்கு உற்ற நண்பனா இருக்கும். இந்த மாடுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துதான் ஒரு நாள் அதுங்களுக்குள்ள ஒரு மீட்டிங் மாதிரி போட்டுச்சான். எல்லாம் அழுவுதான், எங்க முதலாளி என்னை ரொம்ப அடிக்கிறாரு, எங்க முதலாளி என்னை ரொம்ப அடிக்கிறாருன்னு இந்த மாடுங்களுக்குள்ள எல்லாம் பேசிச்சான். இந்த மாடுங்களுக்கு கோவம் ரொம்ப. ஒரு மாடு மட்டும் சொல்லிச்சான், நம்ம போய் சிவபெருமான்கிட்ட முறையிடலாமா அப்படின்னு கேட்டுச்சான். சொல்றேன் சொல்றேன் இரு. அப்புறம் அது போய் முறையிட்டுச்சான் சிவபெருமான்கிட்ட. போறப்ப சிவபெருமானுக்கு முன்னாடி இருக்கிறார்ல நந்தீஸ்வரர், அதான் ரிஷப வாகனம் சொல்றார்ல, அவரும் இந்த மாடு மாதிரி தானே, காளை மாடு தானே. அந்த காளை மாடுகிட்ட போய் சொல்றாரா. அப்ப அவர் சொல்றாரா, நீங்க இப்பெல்லாம் பார்க்க முடியாது, நான் சொல்றேன் அவர்கிட்ட, நீங்க நாளைக்கு வாங்க, நான் சொல்றேன் சிவபெருமான்கிட்ட, நீங்க அழாத போங்க அப்படின்னுச்சான். இந்த மாடுகளும் அப்படியே வந்துருச்சான். வந்தவனே என்ன செய்யறதுன்னு புரியல. இப்ப அந்த ரிஷப வாகனம் சிவபெருமான்கிட்ட சொல்றாராம், இது மாதிரி மாடுகள்லாம் வந்து முறையிடுது ஐயா. சொல்லுங்க பாட்டி, சொல்லுங்க சொல்லுங்க. இவ்வளோ விஷயம் இருக்குதா இதுல? எனக்கெல்லாம் தெரியவே தெரியாது பாட்டி. இதுக்குதான் ஒரு பாட்டி இருக்கணும்னு சொல்றது. இதுக்குதான் பாட்டி நீங்க இங்கே இருங்கன்னு சொன்னா கேட்க மாட்டீங்க. நீங்க இங்கே இருந்தா நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோம்ல. பொங்கல்னா எங்க அம்மா என்னை தேடி வந்துடும். எல்லா பண்டிகைக்கும் எங்க அம்மா என்னை தேடி வந்து பார்ப்பாங்க பாருங்க. அந்த மகிழ்ச்சியே எனக்கு பண்டிகை வந்த மாதிரி இருக்கும். அம்மா ஏதாவது சாப்பிட்றியாம்மா? பிரயாணம்லாம் எப்படிம்மா இருந்தது? ரொம்ப அலைச்சலா இருந்ததா? அப்பா வரல, நீ மட்டும் தனியா வந்தியா?
ஓ, அப்பா தான் உன்னை பஸ் ஏற்றி விட்டாங்களா? உனக்கு வழியெல்லாம் தெரிஞ்சிச்சாம்மா? சரி சரி, எப்படியோ வந்து சேர்ந்துட்டீங்க. டேய் இருடா, இப்பதான் பாட்டி வந்தாங்க. வந்தது வராததுமா ஒரே ரிப்போர்ட்டா? நான் உனக்கு ஒண்ணுமே பண்ணி தரதில்ல, இப்படியா ரிப்போர்ட் பண்ணுவேன்? அம்மா ஒன்னும் பண்ணி தரதில்லன்னு. வர வர வர.
அப்படியே அந்த அறிவு கஷ்டமே.
அறிவே, ஆ நீ இப்படிதானா? ஒன்ன மாதிரியே இருக்கான் பாரு அவனும். ஆ என்ன பாரு, அத்தைக்கு ஒரு முத்து கொடு. சரி, ஒரு முத்து கொடுத்துட்டு போ, இன்னொரு முத்து கொடுத்துட்டு போ, முத்து கொடுத்துட்டு போடாம. சரி போ. இப்பெல்லாம் பண்டிகைனா இந்த காலத்து பசங்களுக்கு என்ன தெரியுது? புது ட்ரெஸ் போட்டுக்கணும், சாப்பிடணும் நல்லா, அவ்வளோதான் பண்டிகைனா அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், அவ்வளோதான். நம்மளுடைய பாரம்பரியம் அதனுடைய சமாச்சாரங்கள் என்னன்னு யாருக்கும் தெரியறதில்ல. அதை பெரியவங்களும் எடுத்து சொல்ல மாட்டாங்க. உங்களை மாதிரி இருக்கிறதாலதாம்மா சில பேர் சொல்றாங்க. என் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் வருங்காலத்துல, அது அடுத்த தலைமுறைக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லும். எல்லா பிள்ளைங்களையும் அவங்க பெற்றோர்கள் கொஞ்சம் சொல்லி வளங்க, பண்டிகைக்கு கொஞ்சம் சொல்லி வளங்க. சொல்லுங்க சொல்லுங்க பாட்டி. அந்த மாடுகள் எல்லாம் முறையிட்டுதா ரிஷப வாகனம் சிவபெருமான்கிட்ட சொல்லுதான், அப்படியா கொடுமைப்படுத்துறாங்க விவசாயிகள், இரு நம்ம போய் ஒரு நாளைக்கு அவங்களெல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சிவபெருமானு சொன்னாராம். இதை கேட்டுக்கிட்டே இருந்த நாரதர் இருக்கார்ல, அவர் சும்மா இருப்பாரா? நேரா மனிதர்கிட்ட வந்து அதை இந்த விவசாயிகள்கிட்ட வந்து சொல்லிட்டாராம். நாரதர் வந்து சொல்லிட்டாரு, மாடுகளெல்லாம் பார்க்க சிவபெருமான் நாளைக்கு மாட்டுக்கு ஒரு தடவை வரப்போறாரு, நீங்களாம் என்ன செய்வீங்களோ பார்த்துக்கோங்க, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் போயிட்டாராம். விவசாயிகள்லாம் ஐயோ சிவபெருமான் வந்தா நம்ம கொடுமைப்படுத்துறத பார்த்தா நமக்கு விவசாயம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடுகளை அழகா குளிப்பாட்டி அதுங்களுக்கு நல்லா மேக்கப்லாம் போட்டாங்களாம். நீங்க பார்த்துருப்பீங்களே, கொம்புல எல்லாம் பலூன் கட்டி அதுக்கு புத்தாடை போட்டு மணி கட்டி அன்னைக்கு அதுக்கு படைகள் கிடையெல்லாம் பயங்கரமா பண்ணுவாங்க. அதை பார்த்த உடனே மாடுகளுக்கே ஆச்சரியமா ஆயிடுச்சாம். ஓ, நம்ம சிவபெருமான்கிட்ட சொன்னதாலதான் சிவபெருமானே நமக்கு இப்படி ஒரு அழகான வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க, சிவபெருமானுக்கு ரொம்ப நன்றின்னு எல்லா மாடுகளும் வணங்குச்சான். ஆனா இது கதை என்ன தெரியுமா? இப்படிதான் எங்க ஊர்ல பாட்டிகள் சொல்லுவாங்க. இது உண்மை கதையா நிஜ கதையான்னு தெரியல. ஆனா அன்னைக்கு ஒரு நாள் அந்த மாடுகள் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். காணும் பொங்கல்னு மறுநாள், அதுக்கு அடுத்த நாள் நம்ம சொல்றோம். காணும் பொங்கல்னு என்ன? எல்லாத்தையும் பார்க்கணும். நம்ம சொந்தக்காரங்க இல்லை தூரத்துல இருந்தாங்கன்னா ஃபோன் பண்ணி பேசுங்க. இப்பதான் வசதியே வந்துருச்சு, வீடியோ கால் பத்தி பேசுங்க.
வீடியோ காலை போட்டு அவங்கள பேசுங்க. எல்லாருக்கும் ஒரு வாழ்த்துக்களை சொல்லுங்க. பார்க்காதவங்கள பாருங்க. பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. சின்ன பசங்கள்லாம் பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. இதான் காணும் பொங்கல். ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்கிறது அந்த ஒரு நாள். தீபாவளினா பாட்டி, தீபாவளினா ஒரே ஒரு நாள் தான். ஜாலியாக பட்டாசு வெடிச்சு எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுவோம். ஜாலியாக இருக்கும். பொங்கல் போரு பாட்டி, 4 நாள். இப்படி தொடர்ந்து 4 நாள் லீவ் வருது, உங்களுக்கு கஷ்டமா இருக்குதுல்ல? சொல்ல மாட்டீங்கடா, சொல்ல மாட்டீங்க. தீபாவளி ஒரே நாள் வந்தால் காசு கறி ஆயிடுது. ஆனால் பொங்கல் 4 நாள் வந்தாலும் சந்தோஷமா இருக்குதுல்ல? அதுதான்டா பொங்கல். பொங்கல் திருவிழா ஏதோ திருவிழா வருது, ஏதோ 4 நாள் கொண்டாடுறோம் அப்படின்னு கொண்டாடாதீங்க. எல்லாரும் உள்ளார்ந்து அதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சு அந்த நாட்களை அதன்படி நல்லா கொண்டாடுங்க. சந்தோஷமா இருங்க.
மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.